2 வருடங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் வைக்க முடியும் என்று கூட யாரும் நம்பவில்லை. அன்று கேஸ் போலன் இருந்தது, மருந்து வகைகளுக்கான போலன் இருந்தது, பெட்ரோலுக்கான போலன் இருந்தது. தேர்தலை பற்றி நினைக்க கூட அந்த நேரம் வாய்ப்பு இருக்கவில்லை.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
அன்றாட வாழ்க்கை கொண்டு நடத்துவதுதான் பெரும் பிரச்சனையாக இருந்தது. நோய்வாய்ப்பட்டால் பணம் மருந்தை பெற்றுக்கொண்டு வாழ்வதுதான் பெரும் பிரச்சனையாக இருந்தது. நான் ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்று நாட்டிலே ஸ்திரத்தன்மை உருவாக்கி இந்த பிரச்சனைகளுக்கு சவால்களுக்கு முகம் கொடுத்து அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வைப்பதற்கு முன் வந்திருக்கின்றேன். இந்த 2024ஆம் ஆண்டிலே உங்களுடைய வாக்குகளை பெற்று வரும் தேர்தலை முன்வரக்கூடியதாக இருக்கின்றது. நான் நாட்டுடைய ஸ்திரத்தன்மை உருவாக்கி இருக்கின்றேன். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு இப்பொழுது இருப்பது என்னவென்றால் இந்த திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாகும். இயலும் sri lanka என்பதுதான் எனது எதிர்கால எண்ணக்கரு. நான் இங்கே இப்பொழுது இருக்கின்றேன். அன்று என்னோட போட்டியிடுகிற 38 பேரும் அதில் முக்கியமாக சஜித்தும் அனுரவும் இந்த பொறுப்பேற்றுக் கொள்வதற்காக அவர்கள் முன்வரவில்லை. இருவரும் தப்பி ஓடிவிட்டார்கள். அப்படியா இருந்தால் இந்த தேர்தல் நடத்த முடியுமா? அவர்களுடைய பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அவர்கள் எனக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். நான் பொறுப்பேற்ற இந்த 2 வருட காலம் மிக லேசான காலம் அல்ல. இன்னும் எனக்கு சிரமங்கள் இருக்கின்றன, பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த கஷ்டமான தீர்மானங்களிலே எனக்கு இருந்தது IMF சர்வதேச நாணய நிதியம் முன்னே செல்வதற்கு, அவர்களோடு பேசுவதற்கு. அந்த காலத்தில் எமது கடன் சுமை அதிகரித்திருந்தது. பொருளாதாரத்துக்கு தாங்கிக் கொள்ள முடியாத கடன் சுமை இருந்தது. கடன் பெறுவதை நிறுத்திக் கொண்டோம். நாங்கள் பல வருட காலமாக கடன் பெற்றுக் கொண்டுதான் சென்றிருக்கின்றோம். கடன் பெறுவதை பெற்றுக்கொள்ள அதிகரித்த பொழுது அரசாங்கத்துக்கு தேவை ஏற்பட்டது வரி சுமையை கூட்டி பணத்தை பெற்றுக்கொள்ள. வரி அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய வருமானம் குறைந்தது, செலவினங்கள் அதிகரித்தன. அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தீர்கள்? இந்த பெண்மணிகளிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். 3 நேரம் சாப்பிடுவது கஷ்டமாக இருந்தது, 2 நேரம் சாப்பிடுவது கஷ்டமாக இருந்தது தானே? கஷ்டத்துடன் தான் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். இப்போது எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது இந்த பொருளாதாரத்தை சக்தி வாய்ந்ததாக மாற்றுவதற்கு. இப்பொழுது நாங்கள் அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை கூட்டிக் கொண்டு செல்கின்றோம். வாழ்க்கை சுமை இன்னும் அதிகரித்திருப்பதனால் தான் நாங்கள் பார்க்கின்றோம் உங்களுக்கு இன்னும் ரூபாவை வலுவுள்ளதாக சக்தி வாய்ந்ததாக மாற்றி இன்னும் வாழ்க்கை சுமை குறைப்பதற்கான திட்டங்களை முன்வைப்பதற்கு இந்த ரூபாவை நான் வலுவுள்ளதாக மாற்றியிருக்கின்றேன். வரியை நாங்கள் குறைக்க முடியாது. நாங்கள் கோட்டாபய செய்ததை போன்று வரியை குறைத்தால் நாட்டுடைய வருமானம் குறைந்துவிடும். அவர் 2019ஆம் ஆண்டு வரியை குறைத்தார், நாட்டின் வருமானம் குறைந்தது. 21ஆம் ஆண்டு நாட்டு வீழ்ச்சி அடைந்தது. இருந்தாலும் பெண்களை நாங்கள் மறந்துவிடவில்லை. பெண்கள் தான் இந்த நாட்டிலே அதிகப்படியானவர்கள். ஆகவே பெண்களுக்காக நான் வேறொரு புறம்பான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்திருக்கின்றேன். அதை எனது வெப்தளத்தில் இருக்கின்றவங்களுக்கு பார்த்துக் கொள்ளலாம், வாட்ஸ்அப்பிலும் பெற்றுக் கொள்ளலாம். பெண் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, பெண்களை வலுவூட்டுவதற்காக உங்களுடைய உரிமைகளை இப்பொழுது சட்டத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் துன்புறுத்தப்படுவீர்கள் என்றால் அதை நிறுத்திக் கொள்ளலாம். தொழில் செய்யும் இடங்களில் ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். யுக்தி என்ற செயல் திட்டத்தின் கீழ் இங்கு போதை வஸ்துக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்னும் இந்த போதை வஸ்துக்கு எதிராக ஒன்றிணைந்த ஒரு தலைமையகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இயலும் sri lanka என்ற எண்ணக்கருவின் அடிப்படையிலே பொருளாதாரத்தை வலுவூட்டிக் கொண்டு வருகின்றோம். எனக்கு 5 நோக்கங்கள் இருக்கின்றன. வாழ்க்கை சுமையை இன்னும் இலகுவாக்குவது, தொழில்களை உருவாக்குதல், வரி சுமையை குறைத்தல், பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக பரிமாற்றம் செய்தல், உரிமையா அஸ்வசும போன்றவற்றை பாதுகாத்தல். உரிமையின் காரணமாக முதலாம் தடவையாக வடக்கு மக்களுக்கு காணி உரிமை கிடைத்தது. எல்லா உரிமை காணி உரிமை பெற்றிருக்கின்ற எல்லாருக்கும் அந்த உரிமையை நாங்கள் வழங்குகின்றோம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் இந்த பொருத்தமானவாறு அவர்களுக்கு இந்த உரிமை பெற்றவர்களுக்கு காணி உரிமை வழங்கப்படுகின்றது. அடுத்த வருடமாகும் என்று நாங்கள் இந்த வாழ்க்கை சுமையை குறைத்து பொருட்கள் விலையை குறைக்கின்றோம். நான் திட்டமிட்டிருக்கின்ற அரசாங்க துறையிலேயும் தனியார் துறையிலும் சுயதொழில் வாய்ப்பிலும் 1 லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நாங்கள் தனியார் கம்பெனிகளுக்கு ஒரு வருடத்தினுடைய சம்பளத்தை கொடுப்போம். இவர்களை சேர்த்து இவர்களை நிரந்தரப்படுத்துவதற்கு சுயதொழில் வாய்ப்பில் ஈடுபடுகின்றவர்களுக்கு ஒரு வருடத்துக்கான பணத்தை கொடுப்போம். நாங்கள் சலுகை அடிப்படையில் அவர்களுக்கு கடன்களை வழங்குவோம். அந்த விடயங்களின் தொடர்பாக இன்னும் இன்னும் சலுகைகளை வழங்குவோம். அடுத்து ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சர் என்ற நல்ல சீர்திருத்த முறைகளை கொண்டு வருகின்றோம். நாங்கள் இலங்கைக்கு உலகத்திலே இருக்கின்ற மிகச்சிறந்த விவசாய தொழில்நுட்பத்தை கொண்டு வருகின்றோம். அடுத்து உல்லாச பிரயாணத்துறை மேம்படுத்துவதற்கு யாழ்ப்பாணத்திலே இந்த கங்கா செயல் திட்டம் ஒன்று இருக்கின்ற அதை செயல்படுத்துவோம். டிஜிட்டல் சென்டர் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம். இந்த வேலைகளை செய்வதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு தனியே செய்ய முடியாது. ஆகவே மாகாண சபைகளுக்கு அவர்களுடைய அதிகாரங்களும் அதிகப்படியான அபிவிருத்தி அதிகாரங்கள் எல்லாம் அரசாங்கத்தோடு பணிபுரிவதற்கு இந்த மாகாண அபிவிருத்தி தொடர்பாக நாங்கள் விசேட நிறுவனங்களை உருவாக்குவோம். இந்த நிகழ்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான பாரிய திட்டங்களை நாங்கள் தீட்டி இருக்கின்றோம். இதை பற்றி பேசி உங்களுடைய பெருமை மிக்க வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு கோருவதற்கு நான் வந்திருக்கின்றேன். அனுர திசாநாயக்கா நான் இங்கு வந்து உங்களுடைய வாக்களை கேட்டார். அவர் என்ன சொன்னார்? அனுரகுமார வந்து சொன்னார், தெற்கிலே இருக்கின்ற மக்கள் நமக்கு வெற்றியீட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய இந்த மனோநிலைமை மாறினால் எவ்வாறான வித்தியாசம் ஏற்படுமோ தெரியாது. அந்த மாற்றத்துக்கு எதிரானவர்கள் என்று யாழ்ப்பாணத்தை அறிமுகம் செய்வதற்கு நீங்கள் விரும்புகின்றீர்கள்? வடக்கை அவ்வாறு அறிமுகம் செய்வதற்கு நீங்கள் விரும்புகின்றீர்களா? நான் உங்களுக்கு மீண்டும் உறுதிப்படுத்துகின்றேன், நாங்கள் வெற்றி கொள்கின்றோம். அந்த வெற்றியினுடைய பங்குதாரர்களாக நீங்கள் மாற வேண்டும். அவருக்கு எதிரானவர்களாக நீங்கள் ஒருபோதும் மாற வேண்டாம். இப்படி சொல்லி அனுர திசாநாயக்க என்பவர்கள் யாழ்ப்பாணத்து மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றார். எனக்கு வாக்களிக்காவிட்டால் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று. இதை நான் நிராகரிக்கின்றேன். நாங்கள் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு இங்கே வந்தோம். நாங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொன்னோம் பொன்சேகா அவர்களுக்கு வாக்களிக்கும்படி. இவர்கள் பொன்சேகா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். தென்பிரதேச மக்கள் மஹிந்த ராஜபக்சக்கு வாக்களித்தார்கள். தென்பிரதேச மக்கள் உங்களை தாக்கினார்களா? ஒன்றும் நடைபெறவில்லை. அவ்வாறே நாடு சென்றது. டக்ளஸ் தேவானந்தவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டது. வேற என்ன செய்வது? 2015ஆம் ஆண்டு என்ன நடந்தது? நாங்கள் எல்லோரும் சொன்னோம் வாக்களிக்கப்படும் மைத்ரிபால சிறிசேனவுக்கு. தென் பிரதேச மக்கள் கொடுத்தார்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு. நாங்கள் வெற்றி கொண்டோம். யாரும் ஒன்று நடக்கவில்லையே. 2019 என்ன நடந்தது? யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்கள் சஜித் பிரேமதாசுக்கு கொடுத்து, சிங்கள மக்கள் கோட்டாபயக்கு கொடுத்தார்கள். கோட்டாபய அரசாங்க இராணுவத்தை எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வரவில்லையே. நாங்கள் அந்த பொறுப்பேர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் முன்பு பெட்ரோல் கட்சி கொடுத்தீர்கள், நாங்கள் எமது கட்சிகளுக்கு இங்கே கொடுத்தோம். அனுர திசாநாயக்க வந்து எப்படி உங்களுக்கு அச்சுறுத்துவார்? அனுர திசாநாயக்க வெற்றி கொள்வதில்லை, நான் சான்றிதழ் படுத்துகின்றேன், உறுதிப்படுத்துகின்றேன். அவர் தென்பிரதேச மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார், வடக்கு மக்களையும் அச்சுறுத்த பார்க்கின்றார். அதுதான் ஜனதா ஜேவிபியுடைய கொள்கை அதுதான். அந்த காலத்தில் சீட் கொடுத்தார்கள். எனது நண்பர் அனுர திசாநாயக்க நான் கூறுகின்றேன், உடனடியாக யாழ்ப்பாண மக்களிடம், வடக்கு மக்களிடம் அவர் மன்னிப்பு கோர வேண்டும். எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்க நான் கூறுகின்றேன், தென் பிரதேச சிங்கள மக்களுடைய பெயரை பாவித்து அவர்களுடைய பெயருக்கு அவமானம் ஏற்படுத்தினால் சிங்கள மக்களிடமும் அவர் மன்னிப்பு கோர வேண்டும். அதற்கு பின்னர் போய் எதிர்க்கட்சியில் அமர்ந்து கொள்ளும்படி கூறுகின்றேன். வேற எங்கே அவர் செல்ல வேண்டியிருக்கின்றது? யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாமல் போகும். கடும் மோசமானது, மோசமானது, மோசமானது என்று சொல்கிறேன். இந்த ஜேவிபி அச்சுறுத்தலை செய்ய வேண்டாம் என்று நான் சொல்கின்றேன். நாங்கள் இதற்கு முன்பு பயப்படவும் இல்லை, இப்பொழுது பயப்படவும் இல்லை, இதுக்கு பிறகு இடம் கொடுப்பதும் இல்லை. சஜித்தை பற்றி பேசி பயனில்லை. சஜித் எதிர்கட்சி தலைவராக சரியான முறையில் வேலை செய்தால் அனுர முன்னேறி வந்திருக்க மாட்டார் தானே. அவருக்கு முடியாத அனுரவை நிறுத்துவதற்கு நீங்கள் வாக்குகளை விரயமாக்க வேண்டாம். அதை நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். வந்த நேரம் தொட்டு பேசுகின்றார்கள், பேசுகின்றார்கள், பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதிலே பயனில்லையே. எமக்கு இருப்பது இந்த நாட்டை முன்னேற்றம் அடை செய்வது, அதை முன்னேற்றி முன்னே செல்வது. ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களிக்காவிட்டால்
ගෑස් ඉල්ලේ සංවර්ධනය ඉල්ලේ.
கேஸும் இல்லை, அபிவிருத்தியும் இல்லை, சங்கர்தனையும் இல்லை.